வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். கறி சாப்பிட்ற ஆடை பார்த்துருக்கீங்களா? ஏங்க, நான் கூட அதை கேள்விப்பட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கேங்க. அந்த மாதிரி நீங்களும் பார்க்க விரும்புகிறீங்களா? கவலைப்படாதீங்க, வாங்க என் கூட ஜாலியாக இந்த இயற்கை காட்சியெல்லாம் பார்த்துக்கிட்டு எங்கே இருக்குது அந்த கறி சாப்பிட்ற ஆடுன்னு போய் பார்க்கலாம் வாங்க. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அட இங்கே பாருங்களேன், இந்த நாட்டு கோழிங்கெல்லாம் நம்மளை வாங்க வாங்கன்னு வரவேற்கிற மாதிரி அழகாக அப்படியே அணிவகுத்து நிற்கிறாங்க. ஹாய், இங்கே பாருங்கள், எல்லாம் என்ன அழகாக நிற்கிது. அந்த ஆடை பார்க்க போகிற வழியில் இங்கே ஒரு ஆடை பார்த்தேன். எடா இதை பாருங்களேன், எவ்வளோ பெரிய காது. எடா தம்பி, ஆடு வளர்க்குறீங்கன்னா ஆடு காதை வளர்த்து வச்சுருக்கீங்க. இது நம்ம ஊர் ஆடு இல்லைங்க, நார்த் இந்தியா சைட்லேருந்து வந்தது. இதுக்கு பேர் ஜமுனாபுரி ஆடு அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஆக்சுவலாக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற அந்த ஜமுனாபாரா ஆற்றினுடைய பெயரை ஒற்றி இதுக்கு இருக்குது. இது நிறைய பாலும் கொடுக்குமா. ஆடு எவ்வளோ பெரிய காது வச்சிருக்கே, உனக்கு அழகாக ஒரு தொங்கட்டான் போட்டு விட்டுடலாம் போல இருக்கே. தலையை ஆட்டும் போது அழகாக ஆட்டிகிட்டு இருக்கோம் இல்லைங்க. இந்த ஆட்டை நான் ரசித்து பார்த்துட்டு இருக்கும்போது குட்டி பையன் சொன்னான், அந்த கறி சாப்பிட்ற ஆடு இப்போ ஃபங்க்ஷனில் கறி சாப்பிட்டுட்டு இருக்கு, வாங்க வாங்க. நான் சரி போய் பார்ப்போமேன்னு போனேன். இங்கே பாருங்கள், நான் அங்கே போகும்போது அந்த ஆட்டோட ஓனர் அதுக்கு அதை ஊட்டிகிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், அதுதான் நான் இப்போது வீடியோ எடுத்திருக்கேன். அது எப்படி சாப்பிடுது பாருங்கள். அங்கே ஒரு குட்டி நாட்டு ஆடு, இதை அந்த ஆடை வளர்க்குறவங்க தான் அதுக்கு இப்போ கொடுத்துட்ருக்காங்க. அவங்க வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷனுக்கு
ஃபங்க்ஷனுக்கு பிரியாணி செஞ்சுருப்பாங்க போல இருக்குது, அதை அதுக்கு கொடுக்குறாங்க. பாவம் அந்த ஆடு நாளைக்கு நாம்
பிரியாணி ஆக போகிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் ரொம்ப ஆர்வமாக சாப்பிட்டுட்ருக்கு. கலிகாலம் முத்தி போச்சுங்க. அதனால தான் காய்கறி புல் திங்கிற இந்த ஆடு மட்டன் பிரியாணி திங்குது. போகிற போக்க பார்த்தா மனிதனையே தின்னுடும் போல இருக்குது. என்ன சொல்கிறீங்க? இது மாதிரி நீங்களும் பார்த்துருக்கீங்களா? அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.